வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு தக்காளி சாம்பார் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவே பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் காரத்துக்கு 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூடவே 4 காஷ்மீரி மிளகாய், இதில் காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. சின்ன துண்டு இஞ்சி 2 துண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு 6 பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, கலர் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை மட்டுமே வச்சு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி சாம்பார் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸில் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசாக நிறம் மாறி வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா லேசாக நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டு அந்த கடலை மாவோட பச்சைத்தன்மை போக அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா கடலை மாவு கரிஞ்சிடும், டேஸ்ட்டும் கெட்டுரும். இப்போ இது பச்சை வாசனை போக வதக்கி விட்டுருங்க. நம்ம தண்ணி சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கடலை மாவு சேர்க்கும்போது நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ கடலை மாவோட பச்சை வாசனை போயிட்டு வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கும், இஞ்சி பூண்டு எல்லாமே. அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிட்டு வந்துடும். இப்போ 5 நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்டு எல்லாத்தோட பச்சை வாசனையுமே போயிடுச்சு. இப்போ இது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா இந்த எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கோம். தவிர கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அது கொதித்து வரும்போது திக்னஸ் கொடுக்கும். தண்ணி சேர்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கொதித்து வரும்போது சரியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் ஆப்ஷனல் தான். நம்ம வந்து புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்மளுக்கு நல்லா கொதி வந்த பிறகு வதக்கி விட்டதால் 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும்.
இப்போ இதை இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். அரைச்சினா கொஞ்சமாக திக்காயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக இட்லி தோசைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.